இந்த விழா நடைபெறுவதற்கு உறுதுணையாக இருந்திருக்கின்ற அனைத்து பங்களிப்பாளர்களுக்கும் முதல் கண் வணக்கத்தை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். தொடர்ந்து 17 ஆண்டுகள் ஒரு விழா சிறப்பாக நடைபெறுகிறது என்று சொன்னால் அது கோவை விழாவாக மட்டும்தான் இருக்க முடியும். ஒரு நிகழ்ச்சியை முன்னெடுக்கின்ற பொழுது சில ஆண்டுகள் நடத்திவிட்டு அது இடையிலே தடங்கள் ஏற்படும், அது தொடர்ச்சியாக நடைபெறாது. பிறகு சிலர் அதை முயற்சிப்பார்கள், ஆனால் கைவிடப்படும். அப்படி இல்லாமல் கோவை விழா கோவைக்கான ஒரு அடையாளமாக இங்கு தொடங்கப்பட்டு 17வது ஆண்டாக மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த விழாக்குழுவை சார்ந்திருக்கின்ற அனைவருக்கும் எனது சார்பாகவும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாகவும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் இந்த நேரத்திலே அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். வந்தாரை வாழ வைக்கும் நாடு தமிழ்நாடு என்று சொல்வார்கள். அந்த வகையில் தமிழ்நாட்டில் கோவையை பொறுத்தவரை தொழில் செய்வதற்கு வந்தவர்களையும் வாழ வைத்திருக்கிறது, தொழில் தேடி வேலை வாய்ப்பை தேடி வந்தவர்களையும் வாழ வைத்திருக்கிறது கோவை. எந்தவித கருத்து வேறுபாடும் இல்லாமல் சாதி மதங்களை கடந்து சமுதாயங்களை கடந்து அனைவரும் ஒன்றுபட்டு தொழில் முனைவோர்களாக இருந்தாலும் சரி, வேலை செய்பவர்களாக இருந்தாலும் சரி, அனைவருக்குமான ஒரு இடமாக கோவை திகழ்ந்து கொண்டிருக்கின்றன. இந்த சிறப்பு வாய்ந்த மண்ணிலே குறிப்பாக கோவையிலே இந்த 17வது ஆண்டு விழாவிலே பங்கெடுப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். கோவையினுடைய வளர்ச்சியில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவருடைய பங்கு, அவருடைய திட்டங்கள் என்பது அளப்பரிய திட்டங்களாக தொடர்ந்து வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். சமீபத்தில் கோவைக்கு வருகை தந்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கோவை மாநகராட்சியினுடைய சாலைகளை புதுப்பிக்க வேண்டும் என்பதற்காக 200 கோடி ரூபாய் சிறப்பு நிதிகளை கொடுத்து அந்த பணிகளை விரைவாக செய்ய வேண்டும் என்று உத்தரவுகளை வழங்கியிருக்கின்றார்கள். இங்கு பல்வேறு கல்வி நிறுவனங்கள் இருக்கின்றன. இந்த கல்வி நிறுவனங்களை பயிலக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கிட வேண்டும் என்பதற்காக டைடல் பார்க் வளாகத்திலே புதிதாக அங்கே கட்டிடங்கள் கட்டுவதற்கான அறிவிப்புகளையும் வழங்கி அந்த பணிகளை விரைவாக தொடங்க இருக்கின்றார்கள். கோவையினுடைய மற்றும் ஒரு அடையாளமாக மிக பிரம்மாண்டமாக 7 மாடி கட்டிடமாக அமைய இருக்கின்றன பெரியார் நூலகம். அந்த நூலகத்திற்கு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அடிக்கல் நாட்டி அந்த பணியினை தொடங்கி வைத்திருக்கின்றார்கள். பொதுவாக போட்டித் தேர்வுக்கு தயாராகக்கூடியவர்களுக்கு ஒரு வாய்ப்பாகவும் அவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்குமாக அந்த நூலகம் மிக பிரம்மாண்டமாக கோவையினுடைய அடையாளமாக அந்த நூலகத்தை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வடிவமைத்து.